வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம உளுந்த வடை பார்க்கலாம். இந்த உலக்கில் ஒரு உலக்கு வந்து நிறச்சி உளுந்து எடுத்துக்கிட்டேன். ஒரு கால் இது உலக்குக்கும் கால் உலக்கு கூட இல்லை, ஒரு கைக்கு பாதி தான் வந்து பச்சரிசி இது கூடயே போட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துடலாம். சீரகம் ஒரு அரை ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, இஞ்சி கொஞ்சம் பொடியாக கட் பண்ணிக்கோங்க, மல்லித்தழை கொஞ்சம், பச்சை மிளகாய் ஒரு 2 பச்சை மிளகாய், வரமிளகாய் ஒரு வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கு, கருவேப்பிலை கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், அதுவும் பாருங்கள் இந்த அளவு கட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது இப்போ இந்த உளுந்தை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி வந்து ஃபுல்லாக வடிகட்டிடுங்க. இந்த ஜல்லடையில் நல்லா நீட்டாக க்ளீனாக வடிகட்டிடுங்க. பெருங்காயத்தூள் இருந்தால் கொஞ்சம் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். உப்பு வந்து நம்ம இந்த வெங்காயமெல்லாம் கலக்குவோம்ல, அப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து இதில் தண்ணியே ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க. நான் இந்த ஜார்லேயே வந்து ஒரு 2 தடவை போட்டு அரைச்சிருவேன். அரிசி பாருங்கள், சும்மா நான் ஒரு அரை கை அளவு தான் வந்து போட்டிருப்பேன். இந்த அளவு தான் வந்து அரிசி போட்டிருப்பேன். பச்சரிசி போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், 2 தடவை போட்டு அரைச்சிக்கலாம். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு எந்த ஜார் கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதில் அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சிருங்க. தண்ணி வந்து லைட்டாக தெளித்து வேணால் விட்டுக்கோங்க. கொஞ்சம் சுத்தாமல் இருக்கும்ல, அப்போ வந்து லைட்டாக தெளிச்சுக்கோங்க. இது இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இதை அரைச்சிட்டு வரக்குள்ளே இதை ஆன் பண்ணிடலாம். நல்லா வந்து வடைச்சட்டி காஞ்சோன்னே எண்ணெய் ஊற்றுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், இந்த அளவு நல்லா நைஸாக அரைச்சிருங்க. சப்போஸ் சுத்தலை அப்படிங்கிறப்ப நீங்கள் தண்ணி வந்து இப்படி கையில் எடுத்து இப்படி ஊற்றி அந்த மாதிரி அந்த அளவு மட்டும் ஊற்றி அரைங்க. ரொம்ப வந்து அப்படியே கிளாஸ்லேயோ கினா ஊற்றுனீங்கன்னா ஜாஸ்தி ஆகிடும். அதனால தான் இந்த கையில் எடுத்து கொஞ்சமாக ஊற்றி அரைங்கன்னு சொல்கிறேன். இது இன்னொரு டைம் போடணும். நம்ம அதுக்குள்ளார இந்த சட்டி காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றிட்டோம்னா இந்த எண்ணெய் கொஞ்சம் சூடாயிரும். நான் வந்து கடலெண்ணெய் தான் ஊற்றுறேன். நீங்கள் உங்கள் சாய்ஸு. கடலெண்ணெயும் இந்த முட்டி ஜாயிண்ட்டுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. மரசக்கு எண்ணெய் ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது இப்போ பாருங்கள், இதை வலிச்சு போட்டுட்டு நம்ம இன்னொரு டைம் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இன்னொரு டைம் வந்து அரைச்சிட்டு வந்துடலாம்.
நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இது இப்போ எல்லாம் ஒன்றா போட்டு நம்ம கலந்துக்கலாம். எண்ணெய் வந்து நான் ஊற்றினோன்னு சிம்மில் வச்சுட்டேன். ரொம்பவும் காய விட வேண்டாம். ஒரு 80% அளவு காய விடுங்க. ஆனால் கடலெண்ணெய் வந்து நல்ல ஒரு ஹீட் தாங்கும். ஃப்ரெண்ட்ஸ், நான் இதில் 3/4 ஸ்பூனு உப்பு போடுறேன். மற்ற எல்லாமே ஒன்றா போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டுறேன். பெருங்காயத்தூள் ஒரு 1/4 ஸ்பூனு கம்மியாக போடுங்க போதும். ஒன்றா கலந்துக்கலாம். இது கலந்துட்டு கொஞ்சம் உப்பு பார்த்துக்கோங்க. இந்த ஸ்ட்ரக்சர் பாருங்கள், அரைச்சது இந்த அளவு அரைச்சிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள் நல்லா கலந்துட்டேன். எண்ணெய் வந்து லைட்டாக வந்து மேலே புகை வரும். அப்படி இருக்கிறப்ப போட்டுக்கோங்க. அப்படி இல்லாட்டி கொஞ்சம் மாவு போட்டிங்கன்னா அது உடனே மேலே வந்துருச்சுன்னா எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், மேலே வருது பார்த்தீங்களா? அப்படி இருக்கிறப்ப எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். நம்ம இந்த ஸ்டேஜில் வடை போட்டுக்கலாம். இது பாருங்கள், லைட்டாக வந்து கொஞ்சம் தண்ணி தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு இப்படி இந்த அளவு எடுத்துக்கோங்க. இப்படி கையிலேயே லைட்டாக தட்டிட்டு ஹோல் போட முடிஞ்சால் போடுங்க பிகினர்ஸு, அப்படி இல்லாட்டி அப்படியே கூட போட்டுருங்க. ஒவ்வொரு தடவையுமே நீங்கள் கொஞ்சம் தண்ணி தொட்டுட்டு அப்புறம் இப்படி லைட்டாக உருண்டை பிடிச்சி போட்டிங்கன்னா நல்லா வரும். பாருங்கள், இப்படி லைட்டாக தட்டிட்டு ஒரு ஹோலு கொஞ்சம் மெல்லமாகவே போட்டுக்கோங்க. மாவு கொஞ்சம் இந்தளவு இலகலாக இருக்கிறப்ப கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் வடை. ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், சைடில் வந்து லைட்டாக அந்த ப்ரௌனிஷ் வருதில்ல, அப்போ வந்து நம்ம கொஞ்சம் திருப்பி போட்டுடலாம். இந்த லைட்டாக அந்த ப்ரௌனிஷ் வராதுக்கு முன்னாடி திருப்பிடாதீங்க. பிகினர்ஸ் எல்லாம் இது கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. அப்புறம் ஒன்றோட ஒன்று டச் ஆகிருக்கான்னு பாருங்கள். லைட்டாக இப்படி கரண்டி வச்சு எடுத்திங்கனாவே அது அப்படியே வந்துடும். இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். லைட்டாக எடுத்து விடுங்க. எடுத்து விடுறப்ப அப்படியே அதுவே வந்து வந்துடும். எடுத்தோடனே திருப்புற மாதிரி பண்ணாதீங்க. அந்த கரண்டியில் கொஞ்சம் நேக்காக எடுத்து விட்டுட்டு அப்புறம் திருப்புனீங்கன்னா அது அப்படியே திருகி. ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், கொஞ்சம் அப்படியே திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. இது விட்டால் அப்புறம் கருவார மாதிரி ஆகிடும்.
இது பாருங்க, நம்ம ஒரு 15 16 வடை கிட்ட வரும். அந்த ஒரு சின்ன உலக்குல தான் உளுந்த அளவு சொன்னேன் நான். அதுக்கே வந்து ஒரு 16 வடை வரும். இந்த சைஸில் வந்து ஒரு 16 வடை வரும். ஃப்ரெண்ட்ஸ், இது லாஸ்ட்டாக போட்டது, அது கொஞ்சம் லாஸ்ட்டாகவே எடுத்துக்கலாம். இது இப்போ பாருங்கள், இந்த அளவு வெந்தது போதும். பிகினர்ஸ் வந்து ஹோல்ஸ் போடுறப்ப அந்த இது வரல அப்படின்னா விட்டுருங்க, சும்மா கூட தட்டி போடுங்க. லைட்டாக தண்ணியை தொட்டு தட்டி போட்டிங்கனாவே நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். Chettinadu Kodi recipe கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது வடை. பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. கடிக்கிற சவுண்டே கேட்கும்னு நினைக்கிறேன். நல்லாயிருக்கு. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.